வணக்கம் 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 மக்களே. பிக் பாஸ் சீசன் எயிட் அலப்பறையா தொடங்கியிருக்கு. முதல் நாளே கட்டில் பஞ்சாயத்து, எவிக்ஷன், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு பரபரப்பா ஆரம்பிச்சிருக்கு. விஜய் சேதுபதி முதல் முறையா ஹோஸ்டா களமிறங்கி இருக்கிற இந்த சீசன்ல அவர் கமல் அவர்கள் அளவுக்கு ஹோஸ்ட் பண்ணுவாரா, ஷோ எப்படி இருக்கும்ட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது. ஆனா பரவாயில்ல, கமல் சாரோட சாயல் கொஞ்சம் கூட இல்லாம அதே நேரம் தன்னோட இயல்பு மாறாமலும் ஷோவை ஹோஸ்ட் பண்ணி முதல் நாளே பாஸ் பண்ணிட்டாரு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். அறிவு ரேப் ஆடி ஷோவை ஆரம்பிக்க கிளீன் ஷேவ்டு லுக்கோட வந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சாரு விஜேஎஸ். ப்ரோமோல இந்த லுக்கு பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் ஷோல பார்க்கும் போது பெருசா ஆக்வர்டா தெரியல. இருந்தாலும் தாடியோட வந்திருந்தா இன்னும் மாசா இருந்திருக்கும். விஜேஎஸ் வந்ததும் எனக்கு இந்த ஷோ ஹோஸ்ட் பண்றதுல ஏகப்பட்ட யோசனை இருந்தது. ஆனா நான் பெருசா எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. போற போக்குல பார்த்துப்போம். நான் கொடுக்குற தீர்ப்பு சில சமயம் என்ன அரசனாக்கலாம், சில சமயம் அரக்கனாக்கலாம். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க என் தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுங்க, நான் நீங்க சரியா ஓட்டு போடலன்னு சொல்லிடுறேன். இப்படியே நாம சேர்ந்து இந்த ஷோவை ஓட்டிலான்ட்டு கேஷுவலா ஆரம்பிச்சாரு விஜேஎஸ். அதுக்கப்புறம் அப்படியே வீடை சுத்தி பார்ப்போம் வாங்கன்ட்டு பிபி வீட்டுக்குள்ள போனாரு விஜேஎஸ். உள்ள போனதும் வீட்டுக்குள்ள ஏற்றத்தாழ்வுலாம் எதுவும் இல்ல, எல்லாம் சரிசமம்னு பேச ஆரம்பிச்சாரு. ஆனா வீட்டுக்கு மத்தியில பிக் பாஸ் ஒரு பெரிய கோட்டை போட்டு வச்சிருந்தாப்புல. என்னன்னு பார்த்தா அந்த கோட்டுக்கு ஒரு பக்கம் நல்ல ட்ரெஸ்ஸிங் ரூமு, பாத்ரூமு, சிங்கிள் காட்டேஜோட இருக்கிற பெட்டுங்க உள்ள இடம். இன்னொரு சைடு டபுள் காட்டு, கொஞ்சம் வசதி கம்மியான இடம். இப்பதான்டா வெளிய இங்கெல்லாம் சரிசமம்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து பார்த்தா ஒரு கோட்டை போட்டு வச்சு கோக்கு மாக்கு வேலையை பார்த்து வச்சிருக்கீங்களேன்ட்டு விஜேஎஸ்ஸையே சொல்ல வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு லிவிங் ரூம் பக்கம் வந்து இதை பத்தி புதுசா ஒன்னும் சொல்ல வேண்டியது இல்ல, ஆனா வாரம் வாரம் இங்க இருக்கிறவங்க புதுசு புதுசா ஒரு கதை சொல்லுவாங்க, அதை நாம கேட்கணும்ட்டு நச்சுன்னு சொன்னாரு விஜேஎஸ். அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்து முதல் கண்டஸ்டன்ட வரவேற்க உள்ள வந்தது ஃபேட்மேன் ரவீந்தர். கடந்த ஏழு சீசன்களா பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியே பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் ஆகிருக்கிறாரு ரவீந்தர். விஜேஎஸும் போன சீசன்லாம் நல்லா பிபிஏ ரிவ்யூ பண்ணியே நல்லா கல்லா காட்டுனீங்க போல இருக்குன்ட்டு கேட்க அவர் என் விமர்சனம் தரமானதா இருக்கும், தரம் இல்லாததா இருக்காதுன்னு சொன்னதும் எல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
உடனே விஜேஎஸ் இப்படி கை தட்டி கை தட்டி தாண்டா எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்கீங்க, ஒருத்தரை முழுசா பேச விடுங்கயான்ட்டு ஆடியன்ஸே கலாச்சி விட்டாரு. ரவீந்திர அவங்க ஒய்ஃப் மகாலட்சுமி இன்ட்ரடியூஸ் பண்ண அவங்க வந்து இன்னும் ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க. இதுக்கு மேல முடியாதுடா எப்பான்ட்டு ரவீந்திர கையில ஒரு சூனியக்கார பொம்மையை கொடுத்து உள்ள அனுப்பி வச்சுட்டாரு விஜேஎஸ். இந்த சூனியக்கார பொம்மை தான் சீசன் எயிட்டோட டிராஃபியோட ரிப்ளிகாவாம். உள்ள போற கண்டஸ்டன்ட் நூத்தி ஆறு நாள் கழிச்சு இந்த டிராஃபியை எடுத்துக்கிட்டு வந்தா ஒரிஜினல் டிராஃபியை தருவேன்னு சொன்னாரு விஜேஎஸ். உள்ள போறதுக்கு முன்னாடி ரவீந்திர நான் உடம்ப குறைக்கிறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா முடியல. பிபி ஹவுஸ்குள்ள போய் என் உடம்பு மட்டும் குறைஞ்சிடுச்சுன்னா உங்க எல்லாருக்கும் பத்து பவுன்ல செயின் போறதா எங்க அம்மா சொல்லியிருக்காங்கன்னு வேற சொன்னாரு. பத்து பவுன்ல செயினா, அப்ப தயவு செஞ்சு உடம்ப குறைச்சிரியான்ட்டு வாழ்த்தி அவரை வழி அனுப்பி வச்சாரு விஜேஎஸ். சூனிக்கார பொம்மையோட ரவீந்திரன் உள்ள போக பிக் பாஸோட மெயின் வீட்டை மூடி வச்சிட்டாரு பிக் பாஸ். ரவீந்திரன் இவங்க என்ன உள்ள விட்டுட்டு கதவை மூடி வச்சிருக்காங்கன்ட்டு கார்டன்ல உட்கார்ந்து காத்து வாங்க ஆரம்பிக்க இரண்டாவது கண்டஸ்டன்ட அறிமுகப்படுத்தி வச்சாரு விஜேஎஸ். ரெண்டாவது கண்டஸ்டன்டா வந்தது மகாராஜா படத்துல விஜேஎஸ்க்கு பொண்ணா நடிச்ச சாச்சனா. சாச்சனா என்ட்ரி ஆனதும் ஆடியன்ஸ்ல இருந்த யாரோ குரல் கொடுக்க யாரா அவன் அப்பங்காரன் கூட இருக்கும் போதே பொண்ணுக்கு குரல் கொடுக்கறதுன்ட்டு விளையாட்டா நாக்கு கடிச்சுக்கிட்டே மைக்க தூக்கி அடிக்க போனாரு விஜேஎஸ். யாரை கேட்டு நீங்க வந்தேன்ட்டு விஜேஎஸ் கேட்க ஐயோ அப்பா சார் அப்படின்னு மாத்தி மாத்தி தயங்கி நின்னுச்சு சாச்சனா. உடனே விஜேஎஸ் உனக்கு சாருன்னு தோணுச்சுன்னா சாருன்னு கூப்பிடு, அப்பான்னு தோணுச்சுன்னா அப்பான்னு கூப்பிடு, ஆனா வாரம் ஃபுல்லா போங்காட்டம் ஆடிட்டு வார கடைசியில அப்பான்னு மட்டும் வந்து முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லி அவளுக்கும் ஒரு சூனியக்கார பொம்மையை கொடுத்து உள்ள அனுப்பிச்சு வச்சாரு. சாச்சனா உள்ள வந்தும் பிபி வீட்டோட கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ரவீந்திரனும் சாச்சனாவும் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு ரெண்டு பேரும் கார்டன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே மூணாவது கண்டஸ்டன்டா தர்ஷா குப்தா கும்தாவா ஒரு ஆட்டம் போட்டு என்ட்ரி கொடுத்தாங்க.
அதிருதே அதிருதே உன் குத்தம்மா.
தர்ஷா குப்தா என்ட்ரி ஆனதும், ஏமா உனக்கு ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களாமே, நீயே பெரிய செலிபிரிட்டி ஆச்சே, அப்புறம் எதுக்கு இங்க வந்தன்ற மாதிரி கேட்டாரு விஜேஎஸ். அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி ஆகல சார், இனிமேல் தான் அதோட பெரிய செலிபிரிட்டி ஆகலான்ட்டு இங்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க தர்ஷா குப்தா. உடனே அவங்க ஏவி எல்லாம் பார்த்துட்டு அவங்க கையிலயும் ஒரு சூனிக்கார பொம்மையை கொடுத்து உள்ள அனுப்பிச்சு வச்சாங்க. தர்ஷா குப்தா உள்ள போயும் பிக் பாஸ் கதவு திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாலாவது கண்டஸ்டன்டா ஜீ தமிழ் அண்ணா சீரியல் புகழ் சத்யா என்ட்ரி ஆனாரு. சீசன் டூல ஆல்ரெடி வந்த ரம்யா என்எஸ்கேவோட ஹஸ்பண்ட் தான் இவரு. இவங்க ரெண்டு பேரையும் ஆல்ரெடி விஜேஎஸ்க்கு தெரிஞ்சிருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேர் கூட நல்லா கேஷுவலாவே பேசினாரு விஜேஎஸ். விஜேஎஸ் கிட்ட சத்யா எப்படி நீங்க இவ்வளவு இயல்பா இருக்கீங்கன்ட்டு கேட்க, ஏன்பா வேஷம் போறதுக்கு தான் காசு வாங்குறேன், சொந்த வாழ்க்கையிலும் ஏன் வேஷம் போடணும்ட்டு நச்சுன்னு ஒரு பதில சொன்னாரு விஜேஎஸ். சத்யா கிட்ட உன் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டதற்கு, ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றும் இல்லை சார், ஒரு ஃப்ளோல போவோன்ட்டு உள்ள போனாரு சத்யா. ஆளு பாக்கிறதுக்கு தான் ஜிம் பாடி மாதிரி இருக்கிறாரே தவிர பேசுறது ரொம்ப சாஃப்ட் ஆகுது. ஆனா உள்ள போன அப்புறம் தான் தெரியும் அவரோட சுயரூபம். சத்யாவுக்கும் ரவீந்திரனுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ஆல்ரெடி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ரவீந்திரன் எடுக்கிற படத்துல இவர் வில்லனா வேற நடிக்கிறாராம். உடனே தர்ஷா குப்தா, நீங்க படத்துல மட்டும்தான் வில்லனா இல்ல நிஜத்திலயும் வில்லனான்னு கேட்க, தெரியலையேமா இதுக்கப்புறம் தான் தெரியும்ட்டு அந்த கான்வர்சேஷனை அப்படியே முடிச்சு விட்டாரு சத்யா. அதுக்கப்புறமா அஞ்சாவது கண்டஸ்டன்ட் அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கு நானே மிகப்பெரிய ஃபேனுங்க அப்படின்ட்டு சொல்லி ஆங்கர் மற்றும் சீரியல் ஆக்டரான தீபக்கை அறிமுகப்படுத்தி வச்சாரு விஜேஎஸ். தீபக் என்ட்ரி ஆனதும் எப்படி சார் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்ட்டு விஜேஎஸ் கேட்க, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, இவர் எப்படி தென்றல் சீரியல்ல பார்க்கும் போது எப்படி இருந்தாரோ அப்படியே ஒன்னு இருக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் தீபக் கிட்ட, நீங்க ஜோடி நம்பர் ஒன்ல ஆங்கரா இருக்கும் போது நான் அதுல கண்டஸ்டன்டா வர ட்ரை பண்ணேன், ஆனா நான் செலக்ட் ஆகல அப்படின்னு சொன்னாரு விஜேஎஸ். இந்த மனுஷன் சினிமால சான்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ரியாலிட்டி ஷோ சீரியல்ன்ட்டு எல்லாத்துலயும் ட்ரை பண்ணிருக்காரு போல. அதுக்கப்புறமா தீபக் கிட்ட விஜேஎஸ் ஒன்னு கேட்டாரு. அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க உள்ள போனாங்க, அவங்களுக்கு சோசியல் மீடியால ரெண்டரை மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களாம். ஆனா நீங்க இத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க, இப்படி திடீர்னு சோசியல் மீடியாவால ஃபேமஸ் ஆகுறவங்க கூட நீங்க கம்பீட் பண்ண வேண்டி வருது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கேட்டாரு விஜேஎஸ். சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆகலனாலும் இந்த இண்டஸ்ட்ரியில நிலைச்சு நிக்கிறதுக்கான வேலைகளை நான் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், அதனால என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்ட்டு சொன்னாரு தீபக். அவருக்கும் வாழ்த்து கூறி சூனியக்கார பொம்மையோட உள்ள அனுப்பிச்சு வச்சாரு விஜேஎஸ். அதுக்கப்புறம் ஆறாவது கண்டஸ்டன்டா உள்ள என்ட்ரி ஆனாங்க ஆர்ஜே ஆனந்தி. ஆர்ஜே ஆனந்தி கிட்ட, நீங்க புக்கை பத்தி யூடியூப்ல பேசுறீங்களா, அந்த வீடியோஸும் நான் பார்த்திருக்கேன், நீங்க சினிமாவை கலாச்சி போடுவீங்களா அதையும் நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு விஜேஎஸ். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆர்ஜே ஆனந்தி மொக்க போட எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அந்த சூனியக்கார பொம்மையை தூக்கி ஆர்ஜே ஆனந்தி கிட்ட கொடுத்தாரு விஜேஎஸ். உடனே ஆர்ஜே ஆனந்தி, என்ன சார் வந்த உடனே ஒரிஜினல் டிராஃபி கொடுக்குறீங்களேன்ட்டு சந்தோஷப்பட்டேன், கடைசியில டூப்ளிகேட் டிராஃபியா இதுன்னு கேட்டு போட்டாங்க. அட என்னமா இதை டூப்ளிகேட்னு சொல்லிட்டு இது உன்னோட கம்பானியன்மா, அப்படி என்னத்த புக்கை படிச்சு கிழிச்ச நீ? இதோ பாருங்க மகாஜனங்களே, இந்த பொண்ணு சொல்ற புக் எதையும் படிக்காதீங்க அப்படின்ட்டு கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் சும்மா சொன்னமா நீ உள்ள போ அப்படின்ட்டு வழி அமுச்சு வச்சுட்டாரு விஜேஎஸ். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆர்ஜி ஆனந்தி என்ட்ரி ஆனதுக்கு அப்புறமா அந்த பிக் பாஸ் வீட்டோட மெயின் கதவை திறந்தாரு பிக் பாஸ். அங்கிருந்த ஆறு பேரையும் போய் லிவிங் ரூம்ல உட்காருங்கன்னு சொன்னாரு பிக் பாஸ். ஆறு பேரும் போயிட்டு லிவிங் ரூம்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இங்க பாருங்க, இது வழக்கமான பிக் பாஸ் ஷோ இல்ல. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோ ஹோஸ்ட் பண்றதால அவருக்கு காம்படிட்டரான சிவகார்த்திகேயன் இந்த விஜய் டிவில கண்டஸ்டன்டா பார்ட்டிசிபேட் பண்ண பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் ஷோக்கு இந்த பிக் பாஸ் ஷோல நாங்க ட்ரிபியூட் பண்ணலாம்னு இருக்கோம். ஆக்சுவலா பிக் பாஸ் அப்படி சொல்லல, அவர் எப்படி சொன்னாருன்னா, இந்த வீட்டுக்கு நடுவுல சம்சாரம் அது மின்சாரம் படத்துல வரா மாதிரி ஒரு கோட்டை போட்டிருக்கோமே பாத்தீங்களா, இந்த ரெண்டு கோட்டுக்கும் ஒரு பக்கத்துல ஆண்கள் இன்னொரு பக்கத்துல பெண்கள். ஆனா ஆண்கள் எந்த பக்கத்துல இருக்கணும் பெண்கள் எந்த பக்கத்துல இருக்கணும்ட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. இந்த மூன்று ஆண்களும் மூன்று பெண்களும் நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இந்த சிங்கிள் சிங்கிளா பெட்டு போட்டிருக்கல அந்த பகுதி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ரெண்டு டீமும் ஒன்னா சேர்ந்து ஒரு நல்ல முடிவா எடுக்கல, அதனால நீங்க என்ன பண்றீங்க இப்ப திரும்பவும் வெளியே போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். இவங்க ஆறு பேரும் போய் வெளியே உட்கார ஏழாவது கான்டெஸ்டன்டா என்ட்ரி கொடுத்தாங்க குக் வித் கோமாளி புகழ் சுனிதா. சுனிதா என்ட்ரி ஆனதும் விஜேஎஸ் கிட்ட கவி எப்பயுமே கொடுப்பாங்க பாலு, நீங்க தான் என் ஆளுன்ட்டு ஒரு மொக்க கவிதையை சொல்ல ஒரு கவ்வ கூட வாங்க போங்கன்னு சொல்ற அளவுக்கு நல்ல புள்ளியா இருக்கிறியேமா அப்படின்னாரு விஜேஎஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்க தான் பெஸ்ட்ன்ட்டு சுனிதா சொல்ல, ஏமா நீ இப்படியே விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன்ட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்டுட்டு அவங்க கையிலயும் ஒரு சூனியக்கார பொம்மையை கொடுத்து உள்ள அமுச்சு விட்டாரு விஜேஎஸ். அடுத்ததா கானா பாடகர் ஜெஃப்ரி உள்ள நுழைஞ்சாரு. இந்த சீசன்லயே பெருசா பரிச்சயமாகாத ஒரு கண்டஸ்டன்ட்னா அது இவர் தான். ஜெஃப்ரி கானா பாடகரா இருந்தாலும் கடவுள் உள்ளமே பாட்டா அவ்வளவு அழகா பாடினாரு. அவரு அவங்க அம்மாவுக்கு பெருமை தேடி தரதா இந்த ஷோக்கு வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அதை மட்டும் அவர் மைண்ட்ல வச்சுக்கிட்டு காதல் கீதல் எதுலயும் சிக்காம அவர் கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ணா நல்லா இருக்கும். சுனிதாவும் ஜெஃப்ரியும் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள வந்த உடனே மத்தவங்க எல்லாம் வரவேற்கிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வரவேற்று நீங்க ரெண்டு பேரும் இப்போ லிவிங் ரூமுக்கு வாங்கன்னாரு. அவங்க ரெண்டு பேரும் லிவிங் ரூமுக்கு வந்த உடனே இதுக்கு முன்னாடி வந்த ஆறு பேர்கிட்டையும் இந்த பிக் பாஸ் ஹவுஸ் ரெண்டா பிரிச்சிருக்கோம், இதுல பெண்கள் எங்க தங்கணும் ஆண்கள் எங்க தங்கணும்னு முடிவு பண்ண சொன்னோம். அவங்களால முடிவெடுக்க முடியல. இப்போ நீங்க ரெண்டு பேரும் தான் ஆண்கள் எங்க தங்க போறது பெண்கள் எங்க தங்க போறதுன்னு முடிவு பண்ண போறீங்கன்னு சொன்னாரு பிக் பாஸ். ரெண்டு பேரும் பிக் பாஸ் ஹவுஸை சுத்தி பார்த்துட்டு வந்த உடனே ஜெஃப்ரி என்ன சொன்னா, இந்த பிக் பாஸ் ஹவுஸோட லெஃப்ட் சைட்ல இருக்கிற போர்ஷனை நாங்க எடுத்துக்கிறோம்னா. உடனே சுனிதா, ஐயோ சமத்து குட்டி எங்களுக்காக அந்த போர்ஷனையே விட்டு குத்துட்டியே அப்படின்னு சொல்ல, எந்தெந்த போர்ஷன் உங்களுக்கு வேணுமோ அங்க போய் நில்லுங்கன்னாரு பிக் பாஸ். உடனே ஜெஃப்ரி என்ன பண்ணா, வீட்டு வாசல்ல என்ட்ரி ஆகிற இடத்துல இருந்து லெஃப்ட் சைடை காட்டி இந்த லெஃப்ட் சைடு போர்ஷன் தான் வேணும்னு சொன்னான். ஆனா சுனிதா அவனுக்கு ஆப்போசிட்டா நின்னுக்கிட்டு இல்லடா இதுதான் லெஃப்ட் சைடுன்னு சொல்ல அதுவும் ஒரே குழப்பமா போயிடுச்சு. உடனே பிக் பாஸ் என்ன சொன்னாரு, இதுக்கப்புறம் வேற யாராவது கண்டஸ்டன்ஸ் வந்து இந்த போர்ஷன்ஸை பிரிச்சாலும் நீங்க எல்லாரும் இன்னைக்கு நைட்டு வெளியே தான் படுக்க வேண்டியது வரும், அதனால நீங்களே ஒழுங்கா யார் யாருக்கு எந்தெந்த போர்ஷன் வேணும்னு இப்பயே பிரிச்சுக்கோங்கன்னாரு. அப்ப கேர்ள்ஸ் டீம்ல இருந்த சாச்சனா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அந்த டபுள் காட் இருக்கிற போர்ஷனை எடுத்துக்கிறோம், ஆனா அதுக்கு பதிலா கேர்ள்ஸ் டீமுக்கு ஏதாவது அட்வான்டேஜ் வேணும்னாங்க. உடனே பாய்ஸ் டீம் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டதற்கு அதை அவங்களால கரெக்டா சொல்ல முடியல. அப்போ தீபக் பாய்ஸ் டீம்ல இருக்கிற எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணாரு. அது என்னன்னா, நாங்க டபுள் காட்டு இருக்கிற பகுதியை எடுத்துக்கிறோம், அதுக்கு பதிலா நீங்க நாங்க சொல்ற ஒரு வாரத்துல, அது எந்த வாரமா வேணா இருக்கலாம், அந்த வாரத்துல பாய்ஸ் டீம்ல இருக்கிற யாரையுமே நீங்க நாமினேட் பண்ணக்கூடாது, இதுக்கு ஓகேனா சொல்லுங்க, நாங்க டபுள் காட்டு இருக்கிற பகுதியை எடுத்துக்கிறோம்னாரு. கேர்ள்ஸ் டீம்ல இதுக்கு தயங்கினாலும் அதுக்கப்புறமா இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதை இவங்க எல்லாம் சேர்ந்து பிக் பாஸ் கிட்ட சொல்ல, நீங்க இப்ப கரெக்டா அவங்கவுங்க போர்ஷன்ல போய் நில்லுங்க, இதுதான் நூத்தி ஆறு நாட்களுக்கும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான பகுதின்னு சொல்லி அறிவிச்சாரு பிக் பாஸ். இதை வரவிருக்கிற மற்ற போட்டியாளர்களுக்கும் நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். அடுத்ததா ஒன்பதாவது போட்டியாளரா கவுண்டம்பாளையம் மற்றும் பாக்கியலட்சுமி புகழ் ரஞ்சித் என்ட்ரி ஆனாரு. ரஞ்சித் உள்ள வந்ததும் அவரை பார்த்து நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணிருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு விஜய் சேதுபதி. ரஞ்சித் உடனே ஆமா சார் கவுண்டம்பாளையம்னு சொல்ல, நான் அந்த படத்தை பத்தி சொல்ல, நீங்க பீஷ்மர்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணிருந்தீங்களா அந்த படத்தை பத்தி கேக்குறேன்னாரு. அந்த பீஷ்மர் படம் எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். அந்த பீஷ்மர் படம் எடுத்த ரஞ்சித்துக்கும் இப்ப கவுண்டம்பாளையம் படம் எடுத்த ரஞ்சித்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாரு விஜய் சேதுபதி. அதுக்கு ரஞ்சித் அவர்கள், நான் வச்ச விதை ஒண்ணு அது வளர்ந்தது ஒண்ணு, இந்த படத்துல இருந்து எனக்கே சில பாடங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு சூனியக்கார பொம்மையோட ரஞ்சித் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக பத்தாவது கண்டஸ்டன்டா பவித்ரா ஜனனி உள்ள என்ட்ரி ஆனாங்க. பவித்ரா ஜனனி அவங்க ஏவிலேயே எங்க வீடே பிக் பாஸ் வீடு மாதிரி தான் இருக்கும், நான் இப்ப சின்ன பிக் பாஸ் வீட்டுல இருந்து பெரிய பிக் பாஸ் வீட்டுக்கு போறேன், அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னார்னா, நீ சின்ன பிக் பாஸ் வீட்டுல என்ன தப்பு செஞ்சாலும் அவங்க மன்னிச்சிடுவாங்க, இது பெரிய பிக் பாஸ் வீடாச்சு, இங்க உன்னோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டாரு. வெளியே எனக்கு ஏதாவது பெருசா பிரச்சனை இருந்தா நான் அதுல தலையிட்டுக்கவே மாட்டேன் சார், ஆனா உள்ள அப்படி இல்ல, எனக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி அது மத்தவங்களுக்கு நடந்தாலும் சரி நான் அந்த தட்டி கேட்டே தீருவேன்ட்டு அந்த சூனியக்கார பொம்மையோட உள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க பவித்ரா ஜனனி. அவங்க பவித்ரா ஜனனி உள்ள என்ட்ரி ஆன உடனே சுனிதா அவங்கள தனியா கூட்டிட்டு போயிட்டு அந்த பெட்ரூமை பிரிச்ச விஷயத்தையும் அதுக்காக ஒரு வாரம் பாய்ஸ் யாரையும் இவங்க நாமினேட் பண்ணக்கூடாதுன்றதையும் சொன்னாங்க. இது பவித்ரா ஜனனிக்கு சுத்தமா பிடிக்கல. இத பாய்ஸ் எப்ப வேணா தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தலான்ட்டு சுனிதா கிட்ட அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது பதினோராவது கான்டெஸ்டன்டா உள்ள என்ட்ரி ஆனாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யா அவங்க குரல் கொஞ்சம் கரகரப்பா இருக்கிறதால எவ்வளவு கேலி கிண்டலுக்கு உள்ளானாங்கன்ட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்ல, அதற்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஸ்வீட்னஸ்ன்றது குரல் இல்லம்மா, அது அவங்க அவங்க மனசுல இருக்குன்னு சொல்லி சௌந்தர்யாவை உள்ள அனுப்பிச்சு வச்சாரு.
அதன் பிறகா பன்னிரண்டாவது கண்டஸ்டன்டா பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஒன்பது ரசங்களையும் ஒரே டேக்ல கொடுக்கும் அற்புத நடிகரும் போன சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவோட லவ்வர்னு கிசு கிசுக்கப்படும் அருண் என்ட்ரி ஆனாரு. நீங்க எதுக்காக சார் பிக் பாஸ் வந்திருக்கீங்கன்ட்டு அருண் பிரசாத்தை பார்த்து கேட்டாரு விஜய் சேதுபதி. அதற்கு அருண் பிரசாத் சார் கலைக்காக வர யாருமே பணத்தை எதிர்பார்த்து வரமாட்டாங்கன்ட்டு ஆரம்பிக்க அவர் அங்கேயே கட் பண்ணி நான்லாம் பணத்துக்காக தான் சார் சினிமாவுக்கு வந்தேன், அதன் பிறகாதான் சினிமாவை கத்துக்கிட்டு இப்ப இந்த நிலைமையில இருக்கேன்ட்டு சொல்லி அவர் அப்படியே உள்ள அனுப்பிச்சு வச்சாரு விஜய் சேதுபதி. அருண் பிரசாத்திற்கு பிறகு பதிமூன்றாவது கண்டஸ்டன்டா உள்ள என்ட்ரி ஆனாங்க சீரியல் ஆக்ட்ரஸ் தர்ஷிகா. இவங்க உள்ள என்ட்ரி ஆனதும் இந்த பாய்ஸை ஒரு வாரம் நாமினேட் பண்ணக்கூடாதுன்ற ரூலுக்கு ரொம்பவே கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது சௌந்தர்யாவோட குரலையும் சேர்த்து இவங்க கலாச்சிட்டாங்க. இதனால சௌந்தர்யாவோட முகமே மாறிடுச்சு. பதினான்காவது கண்டஸ்டன்டா உள்ள நுழைஞ்சது பாக்கியலட்சுமியில எலிலா எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச விஜய் விஷால். எனக்கு தெரிஞ்சு இந்த பயப்புள்ளைக்கு தான் அதிகமா பொண்ணுங்க ஆர்மி ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு பதினைந்தாவது கண்டஸ்டன்டா விஜய் டிவில எந்த பக்கம் திரும்பினாலும் வந்துகிட்டு இருக்க அங்ஷிதா. அங்ஷிதா உள்ள போறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி கிட்ட, சார் எனக்கு வெளியே ரொம்ப ஹேட்ரட் இருக்கு சார், அதெல்லாம் மாத்துறதுக்காக தான் சார் இந்த பிக் பாஸ்க்கே வந்திருக்கேன்னாங்க. ஆனா அந்த புள்ளைக்கு ஹேட்ரட் கிளம்ப காரணமான ஆர்னவ் தான் பதினாறாவது கண்டஸ்டன்டா உள்ள நுழைஞ்சாரு.
காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத சரியில்லையே.
வந்தவங்க எல்லாரையும் விஜய் சேதுபதி பார்த்து கேள்வி கேட்டா இவர் விஜய் சேதுபதியை பார்த்தே கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி பதில் சொல்றதுக்கு முன்னாடி இவரே விஜய் சேதுபதியா மாறி அதுக்கு பதிலையும் சொல்றாரு. நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சார், ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா கண்டிப்பா முட்டி மோதி பார்ப்பேன், ஏன்னா ஆம்பளையாச்சே அப்படின்ற மாதிரி வாயை விட்டுச்சு இந்த பயப்புள்ள. வீரத்துல இருந்த ஆம்பளை பொம்பளை உன் வாயால தான் உனக்கு வேணாம்னு சொல்லி அவனை உள்ள அமுச்சு வச்சாரு விஜய் சேதுபதி. எனக்கு தெரிஞ்சு இந்த பயப்புள்ள கண்டென்ட்டை வாரி கொடுக்கும் போல. அர்ணவ் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதும் கேமரா போக்கஸ் ஃபுல்லா அங்ஷிதா மேல போகுது. இந்த பிக் பாஸ்ல என்னமோ பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. பதினேழாவது போட்டியாளரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனது தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு போட்டியாளர் முத்துக்குமரன். இந்த பைப்புள்ளி கூட ஏன் தெரியல, வெளியே நிறையவே ஹேட்ரட் இருக்கு, பட் அவங்க அம்மா பேசுனது அவ்வளவு அருமையா இருந்தது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பதினெட்டாவது மற்றும் கடைசி போட்டியாளரா என்ட்ரி ஆனது ஜாக்லின். இந்த புள்ளிய கடைசியா தேன்மொழி சீரியல்ல பார்த்தது. ஜாக்லின் பேசும்போதெல்லாம் பிரியங்காவோட குளோனே வந்து பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த டோனு பாடி லாங்குவேஜ் எல்லாமே கிட்டத்தட்ட அப்படியே இருக்கு. ஜாக்லின் உள்ள என்ட்ரி ஆன உடனே பஞ்சாயத்து தான், பாய்ஸை நாமினேட் பண்ணக்கூடாதுன்ற ரூலுக்கு அவங்க ஒத்தே வரமாட்டேன்ட்டாங்க. நான் கீழே கூட படுத்துக்க ரெடியா இருக்கேன், ஆனா இந்த ரூலுக்கு மட்டும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க ஜாக்லின். அதன் பிறகு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த ரூல்ல யார் யாருக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டாரு. அதற்கு ரெண்டே பேர் தான் கை தூக்குனாங்க, ஒன்னு தர்ஷிகா, இன்னொன்னு ஜாக்லின். கையை தூக்கி இருக்கிறது வெறும் ரெண்டு பேர். அதனால அவங்களுக்கு புரிய வைக்கிற வழியை பாருங்க. இன்னொரு விஷயம், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு எவிக்ஷன் இருக்கு, அதனால அதை பத்திலாம் யோசிக்காம நிம்மதியா போய் தூங்குங்கன்ட்டு சொல்லி அழகா பத்த வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு விஜய் சேதுபதி. வந்த முதல் நாளே எவிக்ஷன் எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்க ஜாக்லின் மட்டும் எனக்கு இந்த ரூல்லயே உடன்பாடு இல்ல, அதனால நான் வெளியே படுத்துக்கிறேன்ட்டு வெளியவே இருந்தாங்க. ஆக்சுவலா ஜாக்லின் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா இந்த பாய்ஸை ஒரு வாரம் நாமினேட் பண்ணக்கூடாதுன்ற ரூலால என்னைக்கு வேணா கேர்ள்ஸுக்கு அது பேக் ஃபயர் ஆகலாம். சோ அந்த புள்ளைய இந்த விஷயத்துல தப்பே சொல்ல முடியாது. இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்ச முதல் நாளே நடந்த எவிக்ஷன் ப்ராசஸ்ல எவிக்ட் ஆனது சாச்சனான்னு சொல்லப்படுது. அப்படி மட்டும் நடந்திருந்தா அந்த பொண்ணு ரொம்பவே பாவங்க. ஒருவேளை அந்த பொண்ணுகிட்ட இதெல்லாம் சொல்லிதான் கூட்டிட்டு வந்தாங்களோ என்னமோ. அதே போல இந்த சீசன்ல இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சேன். ஜெஃப்ரியை தவிர இந்த சீசன்ல வந்த எல்லாருமே கொஞ்சம் பரிச்சயமான முகங்கள் தான். அதுலயும் நிறைய விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கினதெல்லாம் நல்லா இருந்தாலும் பிக் பாஸ் டீம் இந்த முறையெல்லாம் தெரிஞ்ச மூஞ்சா போட்டு சேஃப் கேம் ஆடினா மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பாப்போம் வர வாரங்கள்ல எப்படி கொண்டு போறாங்கன்ட்டு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதும் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன்.